வணக்கம் வணக்கம், நான் உங்கள் தேவா. நாம் இப்போ மீண்டும் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியல் எஸ்டேட் சேனலில் இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினம், அதாவது பார்த்தீங்கன்னா அரூர் போகக்கூடிய செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் தான் நாம் இப்போ நின்று பேசிகிட்டு இருக்கோம். அரூர் போகக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலைக்கு அப்படியே கால் எடுத்து வச்சோம்னா நீங்கள் பின்னாடி வியூவில் பார்த்துட்டு இருப்பீங்க, வண்டி வாகனம்லாம் போயிட்டுருக்கோம். நம்ம ARS academy முன்னாடி தான் நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி வியூவில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீட்டு மனையின் சிறப்பு அம்சங்கள் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் நமக்கு கேட் கொடுத்துட்றாங்க. நம்ம மனையை சுற்றிலும் பாதுகாப்பு காம்பவுண்ட் சுவர் வந்துடுது. EB facilities, 33 அடி தார் சாலை, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் இந்த வீட்டு மனையில் இருக்குது. அது இல்லாமல் குடிநீருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நமக்கு உடனே லோக்கல் பாடியிலிருந்து நமக்கு கனெக்ஷனும் கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்புடன் கூடிய ஒரு வீட்டு மனை தான் இப்போ நாம நின்று உங்ககிட்ட கன்வே பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீட்டு மனை பற்றின விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் டயல் பண்ணி வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். ஏன்னா அது மட்டும் இல்லாமல் ஒரு லோ ப்ரைஸில் இந்த ஒரு வலசியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஒரு வீட்டு மனை அமைஞ்சிருக்கிறது. எல்லாருக்குமே இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வாய்ப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்பு, பள்ளி, கல்வி நிறுவனங்கள்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் இந்த வீட்டுமனை அருகிலே இருக்குங்க. இந்த வீட்டுமனை யார் பார்த்தாலும் சரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடம். நீங்கள் அதை don't miss பண்ணான்னு தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். எனிவே உங்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தேவராஜ்.